ஃபஸ்ட்டு சோயா சில்லி போடுறதுக்கு வந்துட்டு சோயா பீன்ஸ் இந்த மாதிரி ஊற வச்சு நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. புழிஞ்சி எடுத்து வச்சுட்டு புழிஞ்சி வச்ச சோயா பீன்ஸ் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூனோ இல்லை உங்கள் காரம் எவ்வளோ தேவைப்படுதோ எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிக்கன் மசாலா பொடி. சிக்கன் மசாலா பொடி வந்து ஒரு ரெண்டு சும்மா நார்மலாக 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் 65 இருக்கும் இல்லைங்களா, கடையில் கிடைக்கும் இது. அதை வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். 50 கிராமும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அடுத்து லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு வந்து நான் சோயா பீன்ஸில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதனால் வந்து உப்பு போட்டு தான் சோயா பீன்ஸ் வேக போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், ஜாஸ்தி போட வேண்டாம். அப்போ அது வேக வைக்கும் போது உப்பு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சோயா பீன்ஸ்லாம் நல்லா ஆட் ஆகிக்கும், உள்ளெல்லாம் அது இறங்கி நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்களும் கார்ன்ஃப்ளவர் மாவு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை வேண்டான்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு 20லேருந்து 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு எடுத்துட்டு இப்போ போட்டு பொரிச்சிடலாம் நம்ம. இதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வைக்காட்டி கருகி போயிடும். சிம் நல்லா கொஞ்சம் 2 சைடும் திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி திருப்பி விட்டுட்டு திருப்பி திருப்பி விட்டு எடுக்கணும். அது எல்லாமே நல்லா வெந்து பால்ஸ் மாதிரி மேலே எழும்பி வரும். எழும்பி வந்து நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் வந்து அது வேகிறதுக்கு நல்லா டைம் கொடுங்க. பாதியில் எடுத்துட வேண்டாம். சிம்மில் வச்சு இது பண்ணிக்கோங்க. வேணும்னா அனலை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கிறதா வச்சுக்கோங்க. எல்லாம் சிம்மில் வச்சுட்டே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை ஆனதும் நீங்கள் வந்து எடுத்து இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா ஆயிலேருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். இந்த பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்குறக்கே நல்லா அழகாக இருக்குது. குழந்தைங்க இந்த மாதிரி கேட்கும் போது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து நீங்கள் வச்சு கொடுக்கலாம். வெரைட்டி ரைஸ்க்கு வந்து இது ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சோயா சில்லி வந்து போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதை வந்து பார்த்துக்கோங்க, இப்படி தான் செய்யணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து நீங்கள் டொமேட்டோ சாஸ் இருக்குது, சாஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். சாட் மசாலா இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். பெப்பர் யூஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். நீங்கள் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இதில் எது ப்ளஸ் இருந்தாலும் சரி, மைனஸ் இருந்தாலும் சரி, கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. டவுட் இருந்தாலும் கேளுங்க, சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து புதுசு, ஏதாவது நிறை குறை இருப்பேன் சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.